அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். ALP ஜோதிடர் ஜோதிடாசிரியர் டாக்டர் சாந்தி தேவி ராஜேஷ்குமார். நம்ம இன்னைக்கு ஒரு முக்கியமான ஒரு பதிவு பார்க்குறோங்க. இன்றைக்கி நண்பர்களால் ஏன்னா படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு கண்டிப்பாக இதை பற்றி சொல்லியே ஆகணும்னு நிறைய பேரண்ட்ஸ் வந்து எங்கள்கிட்ட ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. அதுக்காக தான் இந்த பதிவு. படிக்கக்கூடிய குழந்தைகள் யாருக்கெல்லாம் நண்பர்களால் நிறைய நன்மைகளும் உதவிகளும் கிடைக்கும், யாரெல்லாம் நண்பர்களால் பிரச்சனைகளை சந்திப்பாங்க அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு லக்னத்திற்கும் சூழ்நிலைகள் வெவ்வேறையாக அமையும். எப்போதுமே ஒரே மாதிரி நண்பர்கள் இருக்க மாட்டாங்க. இன்றைக்கி நிறைய பேருடைய ரியல் லைஃப்பில் நம்ம எடுத்துக்கிறோன்னா, நம்ம வந்து யார் நமக்கு உதவ மாட்டான்னு நினைக்கிறோமோ அவங்க தான் அவசரத்துக்கு நமக்கு தேடி வந்து உதவக்கூடியவங்களாக இருப்பாங்க. யார் நமக்கு உயிரை கொடுக்கக்கூடிய நண்பர்களாக இருப்பாங்க, ரொம்ப ஆத்மார்த்தமான நட்பாக இருக்காங்க அப்படின்னு நினைக்கிறோமோ அவங்க தான் தக்க சமயத்தில் நம்மளை கால வாடுறவங்களாலும் இருப்பாங்க. அதை நிறைய பேர் அனுபவத்தில் அதில் புரிஞ்சிருந்திருப்பீங்க. அதை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பொதுவாக ஒவ்வொரு லக்னத்திற்குமே அதனுடைய நிகழ்வுகள், அந்த நண்பர் ஸ்தானத்தினுடைய கிரகங்கள் வந்து நல்ல அமைப்பில் இருக்கணும். அப்படி இருக்கும் பட்சத்தில் நண்பர்களால் அவங்க கண்டிப்பாக நன்மைகளை அடைய முடியும். அது நல்ல ஸ்தானத்தில் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நண்பர்களால் நிறைய பிரச்சனைகளை தான் அவங்க சந்திக்கிற மாதிரி இருக்கும். அதனால் அதை எப்படி என்னங்கிறத நம்ம இந்த பதிவில் ஒவ்வொரு லக்னத்துக்காகவே நம்ம பார்க்குறோம். மேஷ லக்னம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா, இந்த மேஷ லக்னத்துக்கு நட்பு அப்படிங்கிறது ரொம்பவே நல்லா இருக்குங்க. உண்மையிலேயே மேஷ லக்னக்காரங்களுக்கு இவங்க தான் கோவப்பட்டு அந்த நட்பை உதாசீனப்படுத்துவாங்களே தவிர அவங்களுக்கு அமையக்கூடிய நண்பர்கள் வந்து இவங்களை நேசிக்கிற மாதிரியான நண்பர்களாக தான் இருப்பாங்க. இன்னும் சொல்லப்போனால் நண்பர்களாக இவங்களுக்கு பணவரவுக்கான வாய்ப்புகள் கூட, உங்களுக்கு எப்பெல்லாம் பண தேவைகள் இருக்கோ நண்பன்கிட்ட கூப்பிட்டு கேட்டாக்க கொடுக்கக்கூடிய அமைப்பில் தான் இருக்கும். இதை வந்து உங்கள் ஜனன ஜாதகத்திற்படி நாங்கள் சொல்ல கிடையாது, AkshayaLagnaPathadhi அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் தான் சொல்லிட்டு இருக்கோம். அதனால் ALP ஜோதிடத்தில் மேஷ லக்னத்திற்கு நண்பர்களால் நன்மைகள் கிடைக்கும், பண உதவி கிடைக்கும். அவங்க வந்து ரொம்ப நண்பர்கள்ட்ட பேசிக்கிட்டே இருக்கணும்னு ஆசைப்படக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. அதனால நண்பர்கள் சூழ்நிலை அப்படிங்கிறது இவங்களுக்கு நல்லாவே இருக்குது. அதனால தாராளமாக இவங்க நண்பர்கள்கிட்ட நல்லாவே பழகலாம். ஆனால் அதுவே இந்த மேஷ லக்னத்தில் பரணி நட்சத்திரம் 3வது பாதம், 4வது பாதம், கார்த்திகை 1வது பாதம் யாருக்காவது போகுதுன்னா அவங்க நண்பர்கள்ட்ட கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா அந்த காலகட்டங்களில் நண்பர்களுக்குள்ள தேவையில்லாத பிரச்சனைகள், சங்கடங்கள், ஒருத்தரை ஒருத்தர் புரிந்து கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலைகள்லாம் அவங்களுக்கு ஏற்படும் அப்படின்னு சொல்லாங்க. அதனால ரொம்ப கவனமாக எச்சரிக்கையாக நீங்கள் பயணிக்கணும். Rishabam, இதுவே ரிஷபத்துக்கு எடுத்துட்டோம்னா நண்பர்களுடைய தன்மைகள் எவ்வளோ ஆகும்? நீங்கள் தான் நட்புக்கு செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். ஏண்டா நான் இருக்கும் போதெல்லாம் உனக்கு நான் பண்ணலையா, என்ன நண்பா இப்போ நீ எனக்கு பண்ணு, நான் கஷ்டப்படுறேன் அப்படிங்கிற மாதிரி உங்கள்கிட்ட கேட்பாங்க, நீங்கள் அவங்களுக்கு செலவு பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைகளை ஏற்படுத்திடும். அதனால நண்பர்கள்கிட்ட ரொம்ப கவனமாக இருக்கணும். பணம் வரவு செலவு சம்பந்தமான விஷயங்கள், நண்பன் இன்னைக்கு கடன் கேட்குறான், நம்ம கொடுக்கலாம் நாளைக்கு தந்துருவான் அப்படின்னு நம்பிராதீங்க. உங்கள்கிட்ட இருக்குன்னா அவன் தரலைன்னாலும் பரவாயில்ல, நம்மளால சமாளிக்க முடியும் அப்படின்னா தாராளமாக கொடுங்க. இல்லைன்னா தயவு செஞ்சு கொடுக்காதீங்க. அது உங்களுடைய விரைய செலவு, அதாவது விரைய கணக்கில் எழுதி வச்சுக்கோங்க. இந்த ரிஷப லக்னம் அட்சய லக்னமாக செல்லக்கூடிய காலகட்டங்கள் நட்புகள் வந்து உங்களுக்கு உதவக்கூடிய சூழ்நிலையில இருக்காது. ஏதாவது ஒரு தேவைகள் காரணமாக அவங்களுக்கு செலவுகள் தான் ஜாஸ்தியாகுமே தவிர அவங்களுடைய பிரச்சனைகளுக்கு பண தேவைகள் ஏற்படும். அதை நீங்கள் தான் கொடுத்து உதவுற மாதிரி இருக்குமே தவிர அவங்க உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அமைப்பில் இல்லை. அதனால தயவு செஞ்சு ரிஷப லக்னம் அட்சய லக்னமாக இருக்க படிக்கக்கூடிய குழந்தைகள் நண்பர்களோட சேர்ந்து ரொம்ப ஸ்நேகமெல்லாம் இருக்காதீங்க. அது என்னைக்கு இருந்தாலும் உங்கள் மனசை காயப்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுட்டும். அதே மாதிரி வரவு செலவுலையும் ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. மிதுன லக்னம். மிதுன லக்னத்திற்கு நட்புகள் எப்படி இருக்குங்க? இவங்க ஒரு தொழில் சார்ந்த ஒரு நட்பாக இவங்களுடையது இருக்கும். அதாவது நம்ம சேர்ந்து ஏதாவது ஒரு தொழில் செய்யலாமா, ஒரு பார்ட்னர்ஷிப்பில் ஏதாவது ஒரு தொழில் செய்யலாமா அப்படின்னு அவங்களுடைய நட்பு வந்து ஒரு பொருளாதார ரீதியான அடிப்படையிலாக அவங்களுக்கு இருக்குது அப்படின்னா ஓகே, நல்லா இருக்குங்க. அவங்க நண்பனோட சேர்ந்து ஒரு தொழில் அமைச்சுக்கிறாங்க, ஒரு தொழிலை செய்கிறாங்க அப்படின்னா கொஞ்சம் கூடுதல் ப்ரெஷர் இருக்கத்தான் செய்யும். இருந்தாலுமே அவங்க ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அவங்களுக்கு ஆல்ரெடி ஓரளவு ஒத்து போகக்கூடிய ஒரு சூழ்நிலை அமைஞ்சிடும். ஏன்னா இவங்க வந்து Mithunam எப்போதுமே ரொம்ப எச்சரிக்கையாக தான் இருக்கும். கழுவுற மீனில் நழுவுற மீன் மாதிரி இவங்க நழுவிடுவாங்க. அதனால பிரச்சனையில மாட்டிக்க மாட்டாங்க. அதனால மிதுன லக்னத்துக்கு பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. கடக லக்னம். இந்த கடக லக்னம் அட்சய லக்னமாக செல்லக்கூடிய காலகட்டங்கள் நண்பர்கள் இவங்களுக்கு துரோகியாக மாறுவாங்க. சைலண்ட் கில்லர்னு சொல்லுவாங்க பாருங்க. கூட இருந்தே குழி பறிச்சுட்டான், சரி நான் அவ்வளோ அளவுக்கு அதிகமான நம்பிக்கை வச்சிருந்தேன், இப்படி ஆகும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை, என்னைய மோசம் பண்ணிட்டான், துரோகம் பண்ணிட்டான் அப்படின்னு அந்த நண்பர்களை பற்றி புலம்புறது வந்து இப்போ சமீபத்தில் ஒரு ஜாதகருங்க, அவங்க என்ன சொல்கிறாங்க, இந்த கரெக்டாக அப்போ தான் பூசம் ஸ்டார்ட் ஆகுது, சம்மந்தமே இல்லாமல் நான் அந்த ஃப்ரெண்டுடைய ஃப்ரெண்டுக்கிட்ட ஒரு சில தகவல்களை நான் ஷேர் பண்ணிக்கிட்டேன். அந்த ஃப்ரெண்டு அப்படியே கொண்டு போய் இன்னொரு ஃப்ரெண்டுக்கு அவங்களுடைய ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்லிட்டாங்க. இப்போ அதாவது 3 பேர், இவங்க ஃப்ரெண்டு, இன்னொருத்தவங்க ஃப்ரெண்டு, அவங்களுடைய ஃப்ரெண்டு இவங்கள்ட்ட ஏதோ ஒரு கம்யூனிகேட்டுக்கு வர்றாங்க. அப்போ ஏதோ அந்த நட்பை பற்றி இவங்க ஷேர் பண்ணியிருக்காங்க. அவங்க கொண்டு போய் அப்படி மருவி அங்கே சொல்லிட்டாங்க. உடனே அவங்களுக்குள்ள ஒரு சங்கடம் ஆயிடுச்சு. ரொம்ப ஆத்மார்த்தமாக 8 வருஷம் நட்பு, அந்த ஒரு நிமிஷம் இன்னொரு நட்பால் அது வீணாக போயிடுச்சு, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, என்னால் தாங்க முடியல அந்த நட்பை பிரிஞ்சதை அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்படுறாங்க. அப்போது இந்த மாதிரியெல்லாம் காரணம் அந்த கலக்கம் அப்படிங்கிறது, அந்த நண்பர்கள் பிரிவுனாலே அதை பற்றி ஃபீல் பண்ணி கஷ்டப்படக்கூடிய ஒரு நட்புங்கிறது இந்த கடகத்துக்கு உண்டுங்க. அதனால் தயவு செஞ்சு கடக லக்னக்காரங்க இந்த Mithunam ஸ்டார்ட் ஆகும் போதுலேருந்து நண்பர்கள் மேலே கொஞ்சம் எச்சரிக்கையாக டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிக்கோங்க. அதை கடகத்துக்குள்ளே வரும்போது ரொம்பவுமே கவனமாக இருக்கணும். இல்லை Kadagam தான் அவங்கள கவுத்து விடக்கூடிய நிகழ்வாக அமைச்சு கொடுத்துடும். அதனால கடக லக்னம் உங்கள் படிக்கிற பிள்ளைங்களுக்கு இருக்குது, காலேஜ் பிள்ளைங்களுக்கு இருக்குன்னா தயவு செஞ்சு நண்பர்களோட பழகுவதற்கு அலோவ் பண்ணாதீங்க. அவங்கள பற்றி எடுத்து சொல்லி புரிய வைக்க பாருங்கள். இந்த நேரம் அப்படியே ரொம்ப கவனமாக பயணிக்கக்கூடிய ஒரு காலமாகவே இருக்கும். சிம்ம லக்னம். இந்த சிம்ம லக்னத்திற்கு நட்புகள் நண்பர்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னா, பொதுவாக சிம்ம லக்னம் யாரோடையும் சேராது. அப்படியே சேர்ந்தாலும் திடீர்னு இவங்களே பகைச்சுக்குவாங்க. நண்பர்களால் செலவுகள் ஜாஸ்தியாக இருக்கும். இவங்களுக்கு வந்து பகையும் அதிகமாக ஏற்பட்டுடும். அதனால் இவங்க எப்போதுமே கொஞ்சம் டிஸ்டன்ஸோடு இருக்கிறதா நல்லது. தேவையா ஹாய் பாய்ன்னு சொல்லிட்டு நழுவி வந்துடணும். இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகள், அடிக்கடி சின்ன சின்ன பிரச்சனைகள்ல கண்டிப்பாக மாட்டிக்குவாங்க. அதனால Simmam நண்பர்களுக்கிட்ட ரொம்ப கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் தான் இருக்கணும். முக்கியமாக ஏதாவது ட்ராவல் பண்ணுற மாதிரி இருந்தால் அதுக்கு நீங்கள் தான் செலவு பண்ணுற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் ஏற்படும். அதனால் தயவு செஞ்சு அந்த வேலைக்கு போயிடாதீங்க. கண்டிப்பாக கவனமாக எச்சரிக்கையாக இருக்கணும். மற்றபடி துரோகம் அப்படிங்கிறது இருக்காது. அந்த நண்பனே நமக்கு ஆப்போசிட்டாக ஏதோ ஒரு வேலை பண்ணுறான்னு நமக்கு கண்ணு முன்னாடி தெரியும். இப்போ அவன் தான், அவனை தவிர வேறு யாருமே இதை பண்ணியிருக்க மாட்டாங்க அப்படின்னு நம்மளால் புரிஞ்சுக்க முடியும். ஆனாலும் என்ன பண்ணுவோம், ஒரு சில காரணங்களுக்காக அவாய்ட் பண்ணாமல் சரி இருக்கட்டும் பார்த்துக்கலாம் அப்படின்னு இருப்போம். ஆனால் கொஞ்சம் எச்சரிக்கையாகவே இருப்பது நல்லது. சரி, அடுத்து Kanni லக்னம். நட்பு எப்படி இருக்கும்னா, இந்த நட்பு அப்படிங்கிறது அவங்களுக்கு ரொம்பவே ஒரு அறிவுரை சொல்லக்கூடிய நட்பாக இருந்தால் இவங்களுக்கு உண்மையிலே பிடிக்காது. அதனால் அந்த நட்புக்குள்ளே அந்த ஒரு விஷயத்தை மட்டும் அவங்க வந்து ஏற்றுக்க மாட்டாங்க. மற்றபடி நல்லாவே இருக்குது. நண்பர்களோட ஒரு தொழில் சார்ந்த ஒரு கூட்டு அமைச்சிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள், அவங்க சேர்ந்து ஒரு செயலை செய்யக்கூடிய ஒரு வாய்ப்புகள்லாம் நல்லாவே இருக்குது. அதனால பெரிய அளவில் நஷ்டமோ கஷ்டமோ கிடையாது. நட்பை இவங்க ஓரளவு நல்ல விதமாகவே பயன்படுத்திக்கலாம், அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. Thulam. இந்த Thulam லக்னத்தை பொறுத்தளவில் நண்பர்களுடைய தன்மைகள் எப்படி இருக்குங்க? ரொம்ப நல்லா இருக்குங்க. இன்னும் சொல்லப்போனால் அந்த நண்பர்களால் பண வரவுக்கான வாய்ப்புகள் இவங்களுக்கு இருக்கும். இவங்களுக்கு ஏதாவது ஒரு பண தேவைன்னா அவங்கள்ட்ட பேசலாம். இவங்களுக்கு ஏதாவது ஒரு மன கஷ்டம்னா அவங்கள்ட்ட பேசினாவே அந்த பாரம் குறைஞ்சிரும். அவங்க ஆறுதல் சொல்லணும்னு கூட அவசியம் கிடையாது. அவங்கள்ட்ட பேசினாலே போதும், எனக்கு ஒரு சந்தோஷம் ஏற்படுது, என்னுடைய சூழ்நிலை கொஞ்சம் மாறுது அப்படிங்கிற அளவுக்கு ஃபீல் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்புகளை கொடுத்துடும். அதனால துலாமை பொறுத்தளவில் நண்பர்களால் எப்போதும் நன்மைகள் அப்படிங்கிறது இருக்குது. ஒரே ஒரு விஷயம் இங்கே பதிவு பண்ணணும். இது வந்து ஓரலாக உங்கள் ஜாதகத்தில் அந்த நட்புக்கான கிரகம் எப்படி இருக்குன்னே நம்ம பார்க்கல. ஆனால் அந்த பாவக ரீதியாக அது நல்லா இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த கிரகங்களும் நல்ல அமைப்பில் இருந்தால் மட்டும்தான் அது நன்மைகளை தரும் அப்படிங்கிறதையும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். அடுத்து Vrichigam. இந்த விருச்சகத்திற்கு பார்க்கும்போது நட்புகளால் செலவுகள் தான் ஜாஸ்தியாகும். அவங்களோட சேர்ந்து நிறைய டிராவல் பண்ணணும், ஊர் சுற்றணும் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் அதிகமாகும். அந்த பயணங்களில் இவங்க தான் அதிகமாகவே செலவு பண்ணுவாங்க. இவங்க போகணும்னு முடிவெடுப்பாங்க, வாப்பா போயிட்டு வரலான்னு நண்பனை கூப்பிட்டுக்குவாங்க. நண்பனுக்கும் சேர்த்து இவங்க தான் செலவு பண்ணுற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இருக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. வெளியில் போகிறப்போ பயணங்களில் போகும்போது கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவை. செலவுகளும் கொஞ்சம் பார்த்து பண்ணிக்கோங்க. திரும்ப நான் இன்றைக்கி செலவு பண்ணுறேன், நீ இருக்கும்போது கூடுன்னுலாம் கேட்காதீங்க. அவன் இருக்கும்போதுனாலும் உங்களுக்கு கிடைக்காது. நண்பர்கள்ட்ட பணம் கொடுத்து ஏமாற வேண்டாம், கவனமாக இருக்கணும். சரி, Dhanusu. இந்த தனுசுக்கு நட்புகள் எப்படி இருக்கும்? நட்புகள்கிட்ட ஒரு தொழில் சார்ந்த ஒரு சிநேகம் அதிகமாக இருக்கும். நானும் என் நண்பனும் சேர்ந்து ஒரு தொழில் செய்கிறோம், நானும் என் நண்பனும் சேர்ந்து ஒரு விஷயத்தை செய்கிறோம் அப்படின்னு சொல்லி அந்த தொழில் சார்ந்த பழக்க வழக்கங்களில் கொஞ்சம் கூடுதலாக அவங்க வந்து பங்கெடுத்துக்குவாங்க அப்படின்னு சொல்லியிருக்கு.
அதனால தொழிலுக்காக நீங்கள் நண்பன்கிட்ட பேசுகிறீங்க, பழகுறீங்கன்னா தாராளமாக நீங்கள் பழக்க வழக்கங்கள் வச்சுக்கலாம். ஆனால் அதுவும் கொஞ்சம் ப்ரெஷராகவும் அழுத்தமாகவும் மாறும். அதையும் கொஞ்சம் கவனத்தில் எடுத்துக்கணும். அதே சமயம் இந்த Dhanusu லக்னம் பூராட நட்சத்திரம் செல்லக்கூடிய காலகட்டங்களில் சுக்கிரன் உங்களுக்கு நல்லா இல்லை அப்படின்னா நீங்கள் தயவு செஞ்சு நண்பனோட தொழில் ரீதியான தொடர்புகளை கூட வச்சுக்க கூடாது அப்படிங்கிறதையும் இங்கே பதிவு பண்ணுறோம். ஏன்னா தேவையில்லாத கடனாக நீங்கள் வாங்கி கடன் நண்பனை நம்பி நீங்கள் கடன் போட்டீங்க அப்படின்னா அது நண்பனுக்கு லாபமாக முடியும், உங்களுக்கு நஷ்டமாக மாறிடும். அதனால் கொஞ்சம் கவனத்தில் எடுத்துக்கோங்க. அடுத்து Makaram. இந்த மகரத்திற்கு நட்பு எப்படி இருக்கும்? ரொம்ப நல்லா இருக்குங்க. அவங்க இயல்பிலேயே மகர லக்னங்கள் அழகாக அந்த நட்பை பயன்படுத்திக்கலாம். ஆனால் இவங்க பயன்படுத்திக்குவாங்களா? பேசி பேசியே காரியத்தை வேஸ்ட் பண்ணிடுவாங்க. அதனால் நீங்கள் பேசாதீங்க, அளவோடு பேசுனீங்கன்னா கண்டிப்பாக நண்பர்களால் உங்களுக்கு நன்மைகள் நிறையவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து Kumbam. இந்த கும்பத்துக்கு நண்பர்கள் எப்படி இருப்பாங்க? இந்த கும்பத்தை பொறுத்தளவில் நட்பு அப்படிங்கிறது கொஞ்சம் இவங்களை விட அவங்க ரொம்ப டேலண்டாகவே இருப்பாங்க. இவங்க ஏதாவது ஒரு யோசனையை எடுக்கணும் அப்படின்னா அங்கே தான் கேட்டு முடிவு பண்ணுவாங்க. ஏன்னா அந்தளவுக்கு அந்த நட்பு அப்படிங்கிறது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும். இருந்தாலும் இருவேறு கருத்துக்களில் அவங்க பயணித்தாலும் அவங்களுடைய ஸ்நேகம் அப்படிங்கிறது ஓகே, ஓரளவு நல்லாவே இருக்கும். அவங்க கொஞ்சம் நண்பர்களுக்கு அடிபணிந்து போகக்கூடிய ஒரு வாய்ப்பாக இருக்கும். நண்பன் நம்மளை விட முன்னுக்கு வந்துட்டாங்களேன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் தோற்று போயிடுவீங்க. அவங்க வளர்றதை பார்த்து நீங்கள் சந்தோஷப்படுறீங்க, பெருமைப்படுறீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நட்புங்கிறது கொஞ்சம் நல்லதாகவே இருக்கும். இந்த மீன லக்னம் வரும்போது இங்கே நட்பு வட்டம் எப்படி இருக்கும் அப்படின்னா, பொதுவாக இவங்க ரொம்ப அனுபவமாக இருப்பாங்க. ஆனால் நண்பன் அறிவாக பேசுவான், ஏ இதை பண்ணாத, இதை பண்ணாத, இதை இப்படி பண்ணு, இதை அப்படி பண்ணுன்னு அட்வைஸ் பண்ணக்கூடிய ஒரு நட்பாக அமைஞ்சிடும். ஆனால் அந்த அட்வைஸும் சில நேரத்தில் அறிவுபூர்வமான அட்வைஸும் நமக்கு தேவைப்படுது. ஏன்னா என்னதான் அனுபவம் இருந்தாலும் சில நேரத்தில் கணக்கியலாக ஒரு சில நடைமுறை வாழ்க்கையோடு நம்ம கணிதத்தோடு தொடர்பு பெறும்போது அது சிறப்பாகவே இருக்கும். அதனால நண்பர்கள் சார்ந்த நிலைகள் இவங்களுக்கு நல்லாவே இருக்குது. ஆனால் இவங்க என்ன பண்ணணும், லைஃப் பார்ட்னரையும் நண்பர்களையும் தனித்தனியாக மெயின்டைன் பண்ண கற்றுக்கணும். அவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து, நண்பனையும் லைஃப் பார்ட்னரையும் சேர்த்து கூட்டிகிட்டு போகிறாங்கன்னா அங்கே கண்டிப்பாக பிரச்சனைகள் வரும். அதுவும் இல்லாமல் இங்கே இவங்க நண்பர்கள்ட்ட பழகும்போது கொஞ்சம் ஒன்றும் பெரிய இஷ்யூங்கிறது கிடையாது. இதில் கொஞ்சம் அம்மாவினுடைய தலையீடுகள், குறுக்கீடுகள், நீ ஏன் நண்பர்களை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர, அதெல்லாம் கூடாது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்புகள்லாம் இருக்கும். மற்றபடி நண்பர்களால் உங்களுக்கு ஒன்றும் பெரிய பிரச்சனைகள் அப்படிங்கிறது வந்துடாது. ஆனால் ஒரே ஒரு காலகட்டங்களில் மட்டும் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். எப்போ அப்படின்னா, இந்த மீன லக்னம் அட்சய லக்னம் பயணிக்கக்கூடிய காலகட்டங்களில் இந்த ரேவதி நட்சத்திரம் போகக்கூடிய காலகட்டங்கள் மட்டும் நீங்கள் நண்பர்கள் விஷயத்தில் அந்த புதன் நல்லா இருந்தால் உங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணக்கூடியவங்களா இருப்பாங்க. இல்லைன்னா அந்த காலகட்டங்கள் நட்புகளால் நீங்கள் கொஞ்சம் அவஸ்தைப்படுவீங்க. அதுவும் குறிப்பாக இந்த ரேவதி நட்சத்திரம் 3வது பாதமும் 4வது பாதமும் செல்லக்கூடிய காலகட்டங்கள். அதனால் நட்புக்கிட்ட கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருங்க. இதை தெரிஞ்சுக்கிட்டோம்னாவே நம்ம நட்பு நமக்கு எப்படி உண்மையாக பழகுமா பழகாதா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். அதனால் நீங்கள் கண்டிப்பாக உங்களுடைய ஜாதகத்தில் அந்த ஏழாம் பாவத்தினுடைய சூழ்நிலை எப்படி இருக்குன்னு தெரிஞ்சு, அந்த நட்பு உங்களுடைய லக்னம் என்ன, அந்த லக்னத்துக்கு நட்பு எப்படி இருக்கணும்னு பார்த்து தெரிஞ்சு புரிஞ்சு நடந்துக்கோங்க. கண்டிப்பாக மீண்டும் இனியதொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.